ஸோ ஒரு மேஜராக ஒரு ஸ்டெப் எடுக்கணும். அப்போ தான் இது இதில் ஏதாவது ஒரு ஒரு சேஞ்ச் வரும். ஒன்று வந்து அவரை டி அடிக்ஷனில் போடணும். நம்ம சொல்லி அவர் வரமாட்டார், பை ஃபோர்ஸ் தான் கொண்டு போய் விடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அட்வொகேட்டை பேசலாம், அது ஒரு விஷயம். அடுத்தது வந்து நீங்கள் மட்டும் போனீங்கன்னா இவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவோம்.
அவங்க சொல்கிறாங்க, நான் தங்கி வேலை சேர்த்து போயிடுறேன், நீயும் புருஷன் கூட இருன்றாங்க.
ம் ம்
அவர் இப்படி பண்ணுறதுனா எப்படி மேம் இருக்குது அவர்கிட்ட?
ஒரு நிமிஷம், நீங்கள் தங்கி வேலை செய்கிறதுக்கு வேலை இருக்கா?
வீட்டு வேலைங்க இருக்குல்ல மேம், வீட்டு வேலை.
இருக்கா? போக முடியுமா? நீங்கள் நீங்கள் போயிடுங்க.
ஆ தங்க
பாப்பாவையும் குழந்தைங்களும் நாங்கள் ஒரு சேஃபாக ஒரு ஹோமில் சேர்த்துக்கிறோம். ஆ, ஆந்திர மகிழா சபாவில் பேசிட்டு அங்கே சேஃபாக உங்களை கொண்டு போய் சேர்த்துடுறோம்.
சரி,
அங்கே கஷ்டங்கள் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் பெருசு பண்ணக்கூடாது. உனக்கு கை வேலை க ஆ அப்படியெல்லாம் சொல்ல, இதை விடையா அவன் என்னெல்லாம் தாங்குறா,
அவள் தாங்க மாட்டான் மேம், தாங்க மாட்டான்.
டெய்லி நான்
அதுதான் பார்க்கறது.
என்னெல்லாம் தாங்குறா அவ.
தாங்குறேன். நரகம் வேதனையாக இருக்குது வீட்டில். நிம்மதியாக தூங்க முடியல மேடம், நிம்மதியாக சாப்பிட முடியல மேடம்.